போச்சே போச்சே. ஐயோ அம்மா,
கேளுங்க கதையே. ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறா பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறதா துக்கம் கிளம்புதுமா?
டேய் என் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்குதாமா, உன் துறைக்குதாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய் எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க. நல்லா தம்மா வேலை வந்து இறங்குறாரு. இறங்கணும்னா பை கூட இறங்கல, சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டார் அவரு.
ஹோட்டல்ல இருந்து பாத்திரம் கட்டி அது கொடுத்தாங்களாமா. ஒரு ஒரு பொருள், ஒரு ஊறுகாய், ஒரு அப்பளம். ஐயோ, ரெண்டு பொருள் இருந்து அந்த ஊறுகாய் போட்டு சோத்துல பேச்சு பேச்சு அடிக்கிறாமா.
ஏய் வயிற்று வஞ்சனை பண்ண மாட்டார் அவரு.
ஐயோ, வயிற்றுக்கு வச்சிடல பண்ணலாம் கூட பொருள் எது ஊறுகாய் எதுன்னு தெரியாதா? என் ராஜா இதுக்கு தான் அப்படி சாப்பிட்டாரா?
அட பாவி டேய், கண்ணு வைக்காதடா.
ஆமா, நான் ரோடு வேலை செய்யறேன், கண்ணு வைக்கிறாங்க.
அட யார் அவன்?
என் ராஜா விரும்பி விரும்பி சாப்பிட்டாரு, மோர் ஊத்திக்கிட்டு சாப்பிட்டாரு.
அழகா சொல்லடா, என்னடா ஆச்சு என் சுவாமிக்கு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னார்.
போடா என் சுவாமி நினைச்சு நான் பயந்து விட்டேன்டா.
ஐயா
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
கூப்பிடுறாரு. டேய், மத்த அறிவுலடா உனக்கு. ஏ அப்படி போய் அப்படி வருவாங்க. ஒரு மன்னர் தானே உட்காந்துக்கிறார், ஒரு மரியாதை கூட இல்லை.
மனம் படைத்தேன்
ஐயா ஐயா, வீடியோ வீடியோ எடுக்கிறாங்க.
முரசொலித்தேன்
அங்க பாக்குற.
முரசொலித்தேன் வைத்தடம் நான் பெற்றேன். மனம் படைத்தேன். ஆ
அது தெரியலடா.
வள்ளியர் இல்ல
என்னடா
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண் மறைத்தாய்.
கைதா கைதா கைதா.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன் தோழி, மனம் படைத்தேன். ஆ
டேய் சாவர்றா, டேய் சாவர்றா.
அங்கடா கொசு மருந்து அடிப்பாங்க.
டேய் யாரவா பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மாட்டா எழுந்து ஓடு. அப்படிதான் அடிப்ப. அரை மணி நேரத்தை தூக்கிடுவேன். எந்த சட்டில் தூக்கி போய் அடிப்பனே தெரியாது. கத்திக்கிட்டு போய் வெட்டி போடுவாடா கறி முட்டை பையன்.
டேய், என்னாச்சு உனக்கு?
ஐயோ திடீர்னு நாகாத்தா மேலே எடுத்துக்கிறாங்க.
நாகாத்தா உன் பேர்ல வந்தாளா?
ஆ
நாகாத்தா மேல யாருன்னா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வாசிக்கிற பின்னாடியே கொத்தம்.
நான் உனக்குண்ணா.
நான் அப்பப்போ எடுத்து எடுத்து வைத்தேன்.
ஏய் என்னத்தா
டேய், அண்ணன் குத்த போடுறா.
மகுடி சொன்னேன், மகுடி சொன்னங்க.
டேய், நாகாத்தா வந்தாலும் எங்க போயிட்டா?
என்னங்க அவ அவளை சொல்லி தப்பு கிடையாதுங்க.
ஆ, புத்து தேடி போனா.
அவ சைலண்டா புத்தி தேடி தாங்க போனேன். இந்த உமா கீரை வாங்கிக்கிறான் பாரு, அவன் புகாச்சான் பாரு, அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான் நண்டு வேலை பார்த்துட்டு.
ஆ, போகட்டா
எல்லாம் இங்க தானா? ஏங்க நண்டு வேலை ஆமா எல்லாம் கிடையாது.
இருக்குடா, இருக்கா.
வெளினா சொல்லு கண்ணு.
அத்தா
டேய், யாரு சொல்லு பண்ண?
நீ கூப்பிட்டா என் மொண்டாட்டி குரல் மாதிரியா இருக்குது.
அடா இருப்பா.
என் மொண்டாட்டி குரல் அம்மா குரல் ஒரே மாதிரி இருக்குது ஐயா.
ஆ, இந்த வயிறம்
என் மொண்டாட்டி கூட இதே உயரம் தான். என்ன என் மொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க.
என்ன பாக்குறா?
ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் மொண்டாட்டி தான்.
என்ன தொட்டு பேசுற?
ஏன் நீ வைக்கிற?
டேய் நான் வைக்கலடா, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா. நீ வைக்கலாமா?
நீ வச்ச கை நான் வச்ச காலா?
அவன் நான் வச்சு
டேய், என்னடா என்னடா
கை புஜம் கை புஜம் கை புஜம் எஸ் கை புஜம்.
மகாராணிடாவா? என்ன பேசுறீங்க? சரி சரி.
ஏய்
மாமா கை ஊசானாமோ
அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன். பேசுல ரொம்ப பல்லு வச்சு பாட்டு பாடும்.
ஆமா ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவன் மாதிரி தான் பாடுது.
அதே மாதிரி இல்ல.
அந்த பாட்டு கேட்கல நீ?
இல்லையே.
மிருதாஜா மிருதாஜாடி கிக்கிர கக்கிர கொண்டு மரத்தோப்புக்குள்ள குயில குயில ஜாதி வாத்தி ஜாதி தன்ன.
மயில மயில
தக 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 தக.
தாம்புல ஒரு எட்டு போய் வியாபாரத்துல மாட்டிக்கினு தொக்கு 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 தொக்கு. நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்.
எஸ்
ஆமாண்டா பூவே.
அது உலசானமோ
டேய், டேய், அட என்னடா தானங்கட நீங்களா?
ஜாலியே அசுவாகாயமவாம்
ஆகுதாமா? ஏய்,
டேய், என்னடா பாட்டு இது?
என்ன பாட்டுலாம் பாடிக்கிற?
ஏய், இதெல்லாம் வந்து சீனா பாடல்.
சீலா பாட்டுலாம் தெரியுமா?
இது சீனாவா?
ஆ,
சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேக்கி வச்சிருந்தியா?
ஐஎம் பெரிய சயின்டிஸ்ட், பெரிய விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானி?
எல்லாத்தையும் கண்டுபிடித்த நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
வா மேல ஒரு ஏரோ.